ஸோ இது வந்து எங்கள் அப்பா இது எனக்கும் என் தம்பிக்கும் வாங்கி கொடுத்தா. ஏன்னா வந்து இது என்ன 120 சேலஞ்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது நிறைய பசில் இருக்குது. டிவிக்கு பதிலாக ஃபோனுக்கு பதிலாக வந்து இது நம்ம வாங்கினா 120 சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ பண்ணலாம் நம்ம. அதுக்கப்புறம் எந்த எந்த இது இருக்குன்னா ஈஸிலேருந்து சூப்பர் ஹார்ட் வரைக்கும் இருக்குது. இது ஒன்று மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி 18 இது கார்ட்ஸ் இருக்குது. 18 கார்ட் டைம்ஸ். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். இது ரெண்டும் வந்து ஒயிட் கலர் தான். ஸோ எந்த கலர்னு நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலி நாங்கள் முன்னாடியே அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கலான்னு பிளான் வந்தோம். ஸோ அதனால தான் இது ரெண்டும் வந்து இது இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கு. நம்ம இதை இல்லாமல் கூட பண்ணலாம். ஸோ இது வந்து நான் லாஸ்ட் பேஜ்லேருந்து இது பிஞ்சிச்சு. ஸோ இது என்னன்னு நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே தான் வந்து இவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது. 120 பேஜஸ் இருக்குது. இது வந்து ஆன்சர்ஸ். இதெல்லாம் வந்து ஆன்சர்ஸ். இந்த பேஜ்லேருந்து ஆன்சர் ஆரம்பிக்குது. இதை பார்த்துக்கோங்க, 120. ஸோ இது வந்து இந்த லாஸ்ட் பேஜில் இருக்கும். வெயிட் மினிட், இந்த லாஸ்ட் பேஜில் இருக்கும். அப்புறமா வந்து இது போர்டு, ஸோ போர்டுனே சொல்லிக்கலாம். அப்புறமா வந்து இது என்னென்னா இதுக்குள்ளே தான் வந்து நம்ம இந்த கார்ட்ஸ்லாம் வைக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த கார்ட்ஸ்லாம் பார்க்கலாம். 18 கார்ட்ஸ் கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எண்ணி பார்த்துட்டோம். 1 2 3 அந்த மாதிரி 18s இருக்கும். இதெல்லாம் எல்லாமே கிளாஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து அதுக்கப்புறம் இங்கே இருக்குது இன்னொரு ஒயிட். இது ரெண்டும் ஒயிட் தான், ரெண்டு சைடுமே ஒயிட் தான். நம்ம வந்து இதுக்குள்ளே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி இந்த புக்கில் இருக்க ஏதோ ஒரு பேஜை எடுத்து நம்ம செய்யலாம். இப்போ நான் ஒரு பேஜ் எடுத்து செஞ்சு காமிக்கிறேன். இது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து இந்த கார்டை வந்து இது இல்லை, ஃபஸ்ட்டு இந்த ரெட்டு கார்டை வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த எல்லோ. ஸோ இந்த எல்லோ தானே இது. ஆமாம். இப்போ எல்லோ எல்லோ வந்து இருக்கா? ஸோ இந்த எல்லோ இல்லை.
இந்த எல்லோ, அதுக்கப்புறமா வந்து இந்த க்ரீன் வச்சோன்னா நமக்கு வந்து இந்த இதில் இருக்கிறது வந்து நம்மளுக்கு இங்கே வந்துடுச்சு. ஸோ இந்தமாரி வந்து நம்ம இது இந்தமாரி எங்களை மாரி வந்து இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். இது வந்து ஏஜ் வந்து for 4 to 99. இதான் நீங்கள் நம்ம பார்த்தது. நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் பார்த்தோன்னே. ஸோ அவள் தான்.